ஏமாற்றிட்டு போயிருவீங்க.
பார்த்தீங்க அப்படின்னா நம்ம
ஏனுங்க என்ன என்ன பண்ண போகிறீங்க? வீடியோ எடுக்கிறவனு கேட்டு எடுக்கிறீங்க, எடுத்துக்க உங்களை வேண்டாம்னு சொல்ல முடியும்.
ஆ நம்ம அண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெருந்துறை பக்கத்தில் வந்து அற என்ன ஊருங்கண்ணா?
அறவிளக்கு மேட்டு போய்
அரவிளக்கு மேட்டுப்பாளையம் அங்கேருந்து வந்திருக்காரு. மாடு வந்து கொண்டு வந்துருக்காரு. ஒரு மாடு கொண்டு வந்திருக்காரு. மாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடு மாடு ஒரு மாடு ஒரு கன்று கொண்டு வந்திருக்காரு. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா கன்று இங்கே இருக்குது.
கிடரிக்கணும்.
கிடாரி கன்று. கன்று போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா?
கண்ணுக்கு பத்து நாள் கண்ணு.
கன்று பத்து நாள் ஆயிடுச்சு. எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
இது நாலாவது கண்ணு.
நாலாவது கன்றுங்களா?
ம்
நாலாவது ஈத்து. பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்குங்கண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சுங்களா? பல்லு வந்து சேர்ந்துருச்சு. நான் ரேட் என்ன ரேட் சொல்கிறீங்கண்ணா?
எண்பதாயிரம்.
எண்பது ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இந்த மாடு வந்து பழைய கோட்டை மாடு சந்தையில் இருக்குது. நேற்றுக்கு எத்தனை லிட்டர் கறக்குங்கண்ணா?
ரெண்டு நேரம் சேர்ந்து ஏழு லிட்டர் வருங்க.
ரெண்டுலேருந்து ஏழு லிட்டர் கறக்கும்.
காலையில் நாலு வரும், சாயந்தரம் மூணு வரும்.
காலைல வந்து நாலு லிட்டர் கறக்கும், சாயந்தரம் வந்து மூணு லிட்டர் கறக்கும். காலை அணைக்கலாமாங்கண்ணா?
கண்ணு போலவே மூணு நாலு லிட்டர் வீசி போடலாம்.
ம். பா கன்று ஊட்டுனதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா பால் வந்து பார்த்திங்கன்னா நாலு லிட்ரு கறக்கும்.
எங்ககிட்ட மாடு நப்பிட்டு இருக்குமா.
காலைல நாலு லிட்ரு, சாயந்தரம் மூணு லிட்ரு கறக்கும். அந்த அண்ணா அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
பேர் குருசாமி.
பேர் குருசாமிங்க. சரிங்கண்ணா. அண்ணா பேர் குருசாமி. பெருந்துறை வந்துக்கிறாங்க. பெருந்துறை பக்கத்தில் வந்துக்கிறாங்க. அண்ணா உங்கள் ஆறு கிலோமீட்டர் தான்.
பெருந்துறைக்கு அதுக்கு அரை கிலோமீட்டர், ஆறு கிலோமீட்டர் நம்ம வீடு.
வேணுங்கிறவங்க வந்து இந்த அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. நான் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாங்கண்ணா?
ஃபோன் நம்பர் தான் ஞாபகத்துக்குள்ள அவர் நம்பர் விட்டு எடுத்தார்.
சரிங்கண்ணா.
இந்தாங்க, நீங்களும் நம்பர் போட்டு லாக்கெட்
ஃபோன் நம்பர் வந்து நான் டிஸ்பிளேல போடுறேன். அந்த கால் பண்ணி கால் பண்ணி கேட்டுக்குங்க.
நம்பர் சொல்லுங்க.
Thank you. சரி நன்றிங்கண்ணா. நான் ஃபோன் நம்பர் போட்டு விட்றேங்கண்ணா. உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
மாடு காளைக்கன்று கிடாரிக்கன்று எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இன்னைக்கு பழையோட சந்தைக்கு அஞ்சு மாடு வந்துருக்குதுங்க.
சரிங்க.
தரமான நாட்டு மாடு வேணுன்னா எப்போ வேணாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமுங்க. நம்ம செல் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூறு அறுபத்தி எட்டு.
சரிங்க.
இன்னொரு செல் நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நாற்பத்தி நாலு எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. இவருக்கு சென மாடு.
சரிங்க.
இது மூணு வேலை அறுபத்தி ஏழு சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க.
அடுத்தது சென மாடு, செவல மாடு அறுபத்தி ஐயாயிரம் சொல்லிச்சுங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
அதுக்கடுத்து கண்ணு மாடு ஐம்பத்தி ஐயாயிரம் சொல்லிச்சு.
சரிங்க. அது என்ன கன்றுங்கண்ணா அது?
காளைக்கண்ணுங்க.
காளைக்கன்று. கன்று போட்டு எத்தனை நாள் ஆச்சுங்க?
ஒரு பத்து நாள் ஆச்சுங்க.
கறவைங்கண்ணா?
கரை மூணு லிட்டர் கிடக்குங்கண்ணா.
சரிங்க.
அதுக்கு முன்னாடி இருக்கிற மாடு கண்ணு கிடாரி கண்ணுங்க.
சரிங்க.
அதை விலை ஐம்பத்தையாயிரம் சொல்லிச்சுங்க.
சரிங்கண்ணா.
அது கண்ணு கிடாரி கண்ணுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அதுக்கு முன்னாடி இருக்கிற மாடு எழுபத்தி ஐயாயிரம் சொல்லிச்சு. அது கண்ணு கிடாரி கண்ணு.
சரிங்கண்ணா.
தரமான மாடு வேணும்னா காங்கை மாடு மட்டும் நம்ம கிட்ட இருக்குது.
சரிங்க.
கிடாரி கண்ணு, காளைக்கண்ணு இது எல்லாமே நம்ம கிட்ட எப்பவுமே கிடைக்குங்கண்ணா.
ஓகே. சரிங்கண்ணா.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நம்ம செல் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூறு அறுபத்தி எட்டு. இது எப்பவுமே வீட்டில் கிட்டத்தட்ட பத்து முப்பது மாடு இருக்குது. எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க.
சரிங்கண்ணா.
நன்றி, வணக்கம்.
நன்றிங்கண்ணா.
ஆ வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
நம்ம எங்கே எங்கேருந்து வந்துக்கிறீங்கண்ணா?
பி உடையாபட்டிலேருந்து பாரபட்டிலேருந்து வரோம்.
பி உடையார்பாளையம் பாரப்பட்டிங்கண்ணா.
பி உடையாப்பட்டி பாரப்பட்டி.
பி உடையாப்பட்டி பாரப்பாளையம். பழையகோட்டை மாடு சந்தைக்கு வந்துக்கிறீங்க. எத்தனை மாடு கொண்டு வந்துக்கிறீங்கண்ணா?
ஒரு மாடு ஒரு கன்று வந்திருக்குங்க.
ஒரு மாடு ஒரு கன்றுங்களா? இந்த மாடுங்களா?
இந்த மாடு
ஒரு மாடு ஒரு கன்று கொடுத்துக்கிறாங்க.
இந்த கன்று
என்ன கன்றுங்கண்ணா?
காளை கண்ணுங்க.
காளை கன்றுங்க. போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா?
போட்டு இருபது நாள் ஆச்சு.
போட்டு இருபது நாள் ஆகுதுங்களா?
ஆமாங்க.
சரிங்க. இது வந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
மூணா நேற்று.
மூணாவது ஈத்துங்க.
ஆமாங்க.
பா நேரத்துக்கு எத்தனை லிட்டர் கறக்குங்கண்ணா?
ஆறு லிட்டர் பால் வரும்.
ஆறு லிட்டருங்களா? இப்போ கால்
ஆமாம், மூணு மூணு ஆறு லிட்டர் பால்.
காலைல மூணு லிட்டர், சாயந்தரம் மூணு லிட்டருங்களா?
மூணு லிட்டர். ஆமாங்க.
இப்போ கால் அணைக்கணுமாங்கண்ணா?
அதெல்லாம் கணக்கு தேவையில்லைங்க, அப்படியே கிடக்கும்.
யார் வேணாலும் கலந்துக்கலாங்க.
யார் வேணா இருக்கலாம்.
ரேட் என்ன ரேட்டுங்கண்ணா சொல்கிறீங்க?
அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
அறுபத்தஞ்சு ரூபாங்க.
ஆமாங்க.
அனுசரித்து வாங்கிக்கலாங்களா?
அனுசரிச்சு வந்தால் கொடுக்கலாம்.
அனுசரிச்சு வாங்கிக்கலாம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா பழைய கோட்டை மாடு சந்தையில் இருக்குது. அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. மூணாவது ஈத்து. ரேட்டு அனுசரித்து வாங்கிக்கலாம். நல்லா சாந்தமான மாடு தான். கன்று வந்து காலக்கன்று போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா? கன்று போட்டு கன்று போட்டு இருபது நாள் ஆகுது.
இருபது நாள் ஆகுது.
இந்த கன்று காலக்கன்று இருபது நாள் ஆகுது. இந்த மாடு வேணுங்கிறீங்க நம்ம அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்ம அண்ணன் அண்ணா உங்கள் பேர் ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லிடுங்கண்ணா.
பேர் சிவா.
பேர் சிவா. ஃபோன் நம்பருங்கண்ணா?
தொண் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஆறு எழுபத்தி ஏழு இருபது பத்தொம்போது.
தொண்ணூற்றி ஏழுங்க எண்பத்தி ஆறு எழுபத்தி ஏழு இருபது பத்தொம்பது. இந்த நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த மாடு வேணுங்கிறீங்க, இந்த மாதிரி மாடு வேணுங்கிறீங்க, நாட்டு மாடு வேணுங்கிறீங்க வந்து இந்த அண்ணனை கால் பண்ணி கனெக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. வாட்ஸ்அப்பில் ஒன்று சொன்னாலும் அனுப்பிச்சி விட்ருவாங்க. நேரில் வந்து பார்க்குறதுனாலும் பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்ண்ணா.
ஆ ஓகேண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கங்க.
நம்ம எங்கேருந்து வந்துக்கிறோம்ண்ணா?
அண்ணா நான் மணியனூர்.
மணியனூர்லேருந்து வந்துக்கிறாங்க நம்ம அண்ணன்.
ஆமாங்க, அஞ்சு மாடு கொண்டு வந்துருக்குறேங்க.
எத்தனை மாடு கொண்டு வந்துக்கிறீங்கண்ணா? அஞ்சு மாடு கொண்டு வந்துருக்காரு.
நாலு கன்று மாடு, ஒரு சென மாடு கொண்டு வந்துருக்குறேங்க.
சரிங்க.
தங்கவேல், பரமத்தி வேலூர், நாமக்கல் மாவட்டங்க.
சரிங்கண்ணா.
நம்மக்கிட்ட நாட்டு மாடு நல்ல நல்ல மாடு தான் இருக்குங்க தோட்டத்துலேயுமே.
சரிங்கண்ணா.
இங்கே ஒரு அஞ்சு மாடுல நாலு கன்று மாடு கொண்டாந்துருக்குறேங்க.
சரிங்க.
எல்லாம் கறவை திறன் உள்ள மாடு.
சரிங்கண்ணா. அண்ணா ஒவ்வொரு மாட்டோட ரேட்டு அந்த நீங்கள் சொல்லிடுறீங்களாண்ணா, என்ன ரேட்டு?
கண்ணு ரேட்டு வந்து கொஞ்சம் நம்ம சொல்கிறது வந்து இப்போ இதில் சொன்னோம்னா ஒரு சிலர் கொஞ்சம் முன்ன பின்ன சொல்கிறாங்க.
சரிங்க. சரிங்க.
ஒன்றாச்சா மாட்டினுடைய கேரண்டியை வந்து நான் தெளிவாக சொல்கிறேன்.
சரிங்க.
இது வந்து காராம்பசு கன்று, காராம்பசு கன்று போட்டுருக்கு.
ஓகேங்கண்ணா. காராம்பசங்க.
அதை பாருங்க, அந்த கன்று
அந்த கன்று காளைக்கன்றுங்களா? க கிடாரி கன்று.
கிடையாது கண்ணு. அது
சரிங்க. கன்று போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா?
மூணு நாள் ஆகுது கண்ணு.
கன்று போட்டு மூணு நாள் ஆகுதுங்க.
ஆ அதை பாருங்க,
சரிங்கண்ணா.
நீங்கள் எடுப்பா, இதெல்லாம் எடுத்து அங்கே போய்.
சரி சரிங்கண்ணா. இது எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
ரெண்டா நீத்துங்க.
ரெண்டாவது ஈத்துங்கண்ணா. அண்ணா நேரத்துக்கு பால் எத்தனை லிட்டர் கறக்குங்கண்ணா?
ஆமாம் கண்ணு காலையில் மூணு, சாயங்காலம் ரெண்டரை, அஞ்சரை, ஆ அஞ்சரை லிட்டர் சொல்லி யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
காலைல மூணு, சாயந்தரம் ரெண்டு, அஞ்சாறு லிட்டர் கறக்கு. சரிங்கண்ணா. சரிங்க.
லேடிஸ் இது எல்லாம் கறந்துக்கலாம், பிடிச்சிக்கலாம்.
யார் வேணாலும் கறந்துக்கலாம். கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
ஆமாம், ஆனால் கொஞ்சம் கயிறு வச்சு கறக்கணும் கண்ணு. அணைச்சி முதலே பழக்கிட்டாங்க தலைச்சனியை.
சரி சரிங்க.
கயிறு ஓட்டி தான் கறக்கும்.
இது ரெண்டாவது கண்ணு. காலை வச்சு அப்படியே கவுத்து வச்சு அதை எடுத்து வச்சு நின்றுக்கு நல்லா நீட்டாக கறந்துக்கலாம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
கண்ணு காராம்பசு கண்ணு, கண்ணு பால் ஊற்றும் போது கண்ணே ஒரு நல்ல மாடாகும்.
சரிங்க. இந்த மாடு வேணுங்கிறீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அண்ணன் தங்கவேல் மணியனூர் அந்த அண்ணன் ஃபோன் நம்பர். அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு இருபத்தஞ்சுங்க எழுபத்தேழு தொண்ணூற்றேழு.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறுங்க இருபத்தஞ்சி எழுபத்தேழு தொண்ணூற்றேழுங்க. இந்த நம்பர் இந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா அந்த அண்ணங்கிட்ட வந்து நாட்டு மாடு வந்து வீட்லேயே வீட்லேயே இருக்குது.
காராம்பசு கண்ணோட இருக்குதுங்க.
காராம் பஸ்ஸு கண்ணோட இருக்குது.
இன்னும் தோட்டத்தில் இன்னும் எட்டு மாடு இருக்குது.
தோட்டத்தில் ஏழு எட்டு மாடாக இருக்குது.
ஆ ஆ
வாட்ஸ்அப்பில் ஒன்று சொன்னாலும் அனுப்பிச்சி விட்ருவாரு. நம்ம அண்ணங்கிட்ட வந்து தரமான நாட்டு மாடு வந்து கிடைக்கும்.
கேரண்டியோடு கொடுப்போங்க.
கேரண்டியோடு வாங்கிக்கலாங்க.
ஆமாம், வெளி மாவட்டத்துலேருந்து வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம்.
சரிங்க.
பதிமூணு ரூபா கிலோமீட்டருக்கு போட்டு வண்டி அனுப்பிடுறோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பதினாலு கிலோமீட்ரு பதிமூணு ரூபாங்களா?
ஆ ஆமாம், கிலோமீட்டருக்கு பதிமூணு ரூபா ஒரு மாடு போனால் அனுப்பிவிடுவோம்.
ப கிலோமீட்டர் பதிமூணு ரூபா போட்டு அவங்க எங்கே வேணாலும் அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ரெண்டு மாடு எடுத்தால் பெரிய வண்டியில் வந்து பதினஞ்சு ரூபா போட்டு அனுப்பிடுறோம்.
பெரிய வண்டியில் ரெண்டு மாடு எடுத்திங்கன்னா நம்ம அண்ணங்கிட்டையும் புளியரை பிக்கப்பும் இருக்குது.
ஆமாம், பொலிரோ பிக்கப் இருக்குது. ஆ
ரெண்டு மாடு வந்து பார்த்திங்க வாங்குறீங்க அப்படின்னா கிலோமீட்டருக்கு பாஞ்சு ரூபா போட்டு போட்டு ஒரே நிலையே அனுப்பிச்சி விட்ருவாங்க.
கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபா போட்டு ஆ அனுப்பிவிட்ருங்க. மூணு மாடு ஏற்றலாங்க அந்த வண்டியில்.
மூணு மாடு ஏற்றிக்கலாங்க.
வெளி மாவட்டத்தில் வர்றவங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து கொடுப்போங்க. ஏன்னா தோட்டத்துக்கு வாங்குறவங்க நேற்று கூட ஒரு மாடு ஜெயங்கொண்டம் எடுத்துகிட்டு போனாங்க.
தோட்டத்து சரிங்க
அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனார். நைட்டு தான் கொண்டு ஒரு வண்டி விட்டு வந்தது.
சரிங்க. சரி, அந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிடுறீங்களா? ஆ,
ஆ பாருங்க
அந்த மாடு பற்றி சொல்கிறீங்களாங்கண்ணா?
கண்ணு, இது ரெண்டாம் நீத்துங்க.
ரெண்டாவது ஈத்து. சரிங்கண்ணா.
ஆமாங்க, பல்லு இப்போ தான் ஆறாம் பல்லு முளைச்சி வருது.
ஆறாவது பல்லு போட்டு.
ஆமாங்க, கடை முளைச்சி வருதுங்க.
சரிங்க சரிங்க.
இந்த கண்ணு கிடையாது, கண்ணு போட்டு அஞ்சு நாள் ஆகுது.
கரெக்டாக கிடாரி கன்று. சரிங்க.
கறவை ரெண்டரை ரெண்டு நாலரை லிட்டர் எடுக்கலாம் கண்ணு.
நாலரை லிட்டர் எடுத்துக்கலாங்க.
ஆமாம், கால் அணைய வேண்டியில லேடிஸ் வீடு எல்லாம் கொஞ்சம் கறந்துக்கலாம்.
சரிங்க சரிங்க.
கால் அணைக்க வேண்டியில அப்படியே நிற்கும்.
குழந்த பால் கன்று வாங்கிக்கலாங்க.
ஆ கார் வேணாலும் கறந்துக்கலாம்.
யார் வேணாலும் கறந்துக்கலாம். வயசானவங்க கூட கறந்துக்கலாங்க. பால் கறந்துக்கலாம்.
ஆமாம், ரெண்டரை ரெண்டு காலையில் ரெண்டரை சாயங்காலம் ரெண்டு கேரண்டியாக கொடுத்துடலாங்கண்ணே. இப்போ குட்டி குடிச்சுக்கோ பாரு, கிடையாது கண்ணு பாருங்க.
சரிங்கண்ணா. கிடாரி கன்று
ஆறு நாள் கண்ணு எப்படி இருக்குது கிடையாது கண்ணு, அருமையான கண்ணு.
நல்லா குதிரை குட்டியே இருக்குது.
ஆமாங்க,
அண்ணா, இது ரேட் என்ன ரேட்டுங்கண்ணா?
கண்ணு ஒரு ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுவேன், அனுசரித்து வாங்கிக்கலாம்.
சரிங்க, அனுசரித்து வாங்கிக்கலாங்க. ஆ சரிங்க.
ஐம்பது வருஷம் கொடுப்பேன், முன்ன பண்ண தர்றேங்க.
ரேட் வந்து ஐம்பத்தி ரெண்டுங்களா?
ஆ ஐம்பத்தி ரெண்டு ரூபா விலை சொன்னேன், ஐம்பதை உடச்சு கீழே கொடுக்கலாங்கண்ணே.
ஐம்பது ரெண்டு ரூபா சொல்கிறாங்க. சரிங்க. ஐம்பது ஐம்பது ரூபாய் அனுசரித்து வாங்கிக்கலாங்க.
ஆ ஆ அனுசரித்து கொடுக்கலாம்.
நேரில் வந்தால் அனுசரித்து வாங்கிக்கலாங்க.
வெளி மாவட்டத்துலேருந்து வந்தாங்கன்னா பார்க்க மாட்டேன்.
சரிங்க
ஒரு ஐம்பது நாற்பத்தொம்பது இப்படி கொஞ்சம் குறைச்சி கேட்டாலும் கொடுத்துடலாம். எப்படிங்க எல்லாம் கேரண்டியோட தர்றேன்.
சரிங்க. கேரண்டியோடு வாங்கிக்கலாங்க.
ஆ நல்லா லேடிஸ் யார் வேணாலும் கறந்துக்கலாம்.
வேணுங்கிறீங்க நம்ம அண்ணங்கிட்ட நம்பர் தரேன், கால் பண்ணி கேட்டுங்க. வாட்ஸ்அப் அனுப்பிச்சுனா அனுப்பிச்சி விட்ருவாங்க. நேரில் வந்து வாங்கிக்கலாலும் வாங்கிக்கலாங்க. நம்ம அண்ணா கரூரில் மணியனூர் இருக்கார். மணியனூர் இருக்கிறாங்க.
மணியனூர், பரமத்தி வேலூர் மணியனூர்.
பரமத்திவேலூர் மணியனூர் இருக்கிறாங்க. இதுவாக இன்னும் மூணு மாடு இருக்குங்களாங்கண்ணா?
ஆ இன்னும் அதை பாருங்க, அந்த பெரிய மாடு இருக்கு.
மூணு மாடு இருக்குது. அந்த மாட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. அது அதை காமிச்சிருங்களாங்கண்ணா?
கட்டுங்க, அதை வரேன்.
அப்படியே நிற்குங்க. அண்ணா, இந்த மாடு மூணாவது கன்றுங்கண்ணா.
கண்ணு இது போட்டிருக்கிற கண்ணு மூணாவது கண்ணுங்க. ஆமாம், இப்போ க போட்டிருக்கிற கண்ணு மூணாவது கண்ணு.
சரிங்க.
அது பாருங்க, கண்ணு கிடையாது கண்ணு, அருமையான கண்ணு.
கடாரி கன்று.
ஆமாம், செவ்வாய்க்கிழமை போட்டு இன்றைக்கி ஒரு அஞ்சு நாள் தான் ஆகுது.
சரிங்க.
கிடாரி கன்று அஞ்சு நாள் ஆகுதுங்களா?
ஆமாங்க, அஞ்சு நாளாக மூணாவது வீட்டுங்க.
சரிங்க.
ஆமாங்க. கரவத்திறன்ல பல்லு முளைச்சி வந்துருச்சுங்க, புதுவாயிங்க. கரவத்திறன்லாம் லேடிஸுக்கு இது எல்லாம் கறந்துக்கலாம், காலாணி வண்டியில்.
சரிங்க.
நேரம் நாலு லிட்டர் எடுத்துக்கலாங்க ஒப்பந்தமாக. கண்ணு குடிச்சு போய் மூணு லிட்டர் எடுத்துக்கிட்டு
சரிங்க. சரிங்க. கால்
வீட்டுக்கு மூணு லிட்டர் எடுத்துக்கிட்டு விட்டீங்கன்னா கண்ணு வயிறு ரொம்ப குடிச்சு.
சரிங்க. மூணு லிட்டர் காலைல மூணு லிட்டர், சாயந்தரம் மூணு லிட்டர் கறந்தாங்க.
ஆமாம், காலையில் மூணு சாயங்காலம் மூணு கேரண்டியோட ஒரு வாரம் கறந்து பாட்டு அக்கௌண்ட்டில் பணம் போடலாம்.
சரிங்க. சரிங்க.
ம், கேரண்டியோட தர்றேங்க.
இது எத்தனை ரேட் எவ்வளோங்கண்ணா?
மூணு கண்ணு இது ரேட்டா?
ஆமாங்க.
ரேட்டு அறுபத்தஞ்சு ரூபா சொன்னேன். ஒரு அறுபது ரூபா அனுசரிச்சு வந்தால் கொடுக்கலாம், கொஞ்சம் குறைச்சும் கொடுக்கலாம்.
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
ஆ, அறுபது ரூபா குறைச்சி தருவேன்.
அனுசரித்து வாங்கிக்கலாங்க. நம்ம அண்ணன் வந்தீங்கன்னா வந்து த கலராக இருக்க மாட்டார்.
ஆ,
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரித்து வாங்கிக்கலாங்க. நம்ம அண்ணங்கிட்ட வெளிநாட்டில் வந்து நிறைய பேர் நிறைய நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
வெளி மாவட்டத்துலேருந்து வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுக்குறேங்க. எப்படிங்க? கறவை கறவைத்திறன் உள்ள மாடுங்க.
திருவாரூர்லேருந்து ஒருத்தர் ஏதோ கால் பண்ணாங்களா, ஒரு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது வாங்கிட்டு அது வாங்கிட்டாங்களா?
ஆ, வந்து எடுத்துட்டு போயிட்டாங்கண்ணே, எடுத்துட்டு போயிட்டாங்க.
வாங்கிட்டாங்க.
நேற்று கூட வந்து ஜெயங்கொண்டத்துலேருந்து ஒன்று எடுத்துகிட்டு போனாங்க.
சரிங்க. நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சுட்ருக்காரு.
ஆமாம், எல்லா மாவட்டத்துக்கும் போகுதுங்க.
இங்கே வந்து வீடியோ போடுறது வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர்லேருந்துலாம் வந்து பார்த்துட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க நம்ம அண்ணன்கிட்ட.
நேற்று ஜெயங்கொண்டம் அவர் அமெரிக்காவில் இருக்கிறாருங்க.
ஜ நேற்று வந்து ஜெயங்கொண்டம்லேருந்து வாங்கிட்டு போய்க்கிறாங்க.
ஒரு ஆ ஒரு ஒரு மந்த்துக்கு முன்னால் கேட்டார். அப்போ நேற்று இனோகாரில் வந்து நேற்று ஒரு கிடேரி அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இளங்கன்னு எடுத்துகிட்டு போனார்.
சரிங்க.
நைட் தான்.
அது ஒரு மாதம் இருக்கு, ஒரு மாதம் இருக்குமாங்கண்ணா?
ஆ ஆ கேட்டு அது ஒரு மாதம் இருக்குங்கன்னா அதை எடுத்துக்கிட்டாங்க.
ஒரு மாதம் இருக்கு. வா ஆ ஆ வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுடுவாங்க. அனுப்பிச்சுட்டு எடுத்துக்கிட்டாங்க.
ஆ,
இந்த மாடு மாடு கன்று.
நல்ல மாடுங்கண்ணே. லேடிஸ் கறக்கலாம், லேடிஸ் பிடிக்கலாம், காலாணி வண்டியில்.
நம்ம அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா மா மாடு வந்து பார்த்து தான் வாங்குவாங்க.
ஆமாம், இங்கே பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் வந்து அதெல்லாம் கேரண்டியோடு கொடுப்பாங்க.
அதே மாதிரி பார்த்து கொடுப்பாங்க, கேரண்டியோட தான் கொடுப்பாங்க. ஒவ்வொரு பக்கம்
காலாணி வண்டியில் இங்கே பாருங்க, அப்படியே உட்காந்து கறக்கலாம்.
ம் மாடு வந்து ஒரு பக்கம் வாங்கினா அடுத்த நாள் வந்து அடுத்த நாள் வந்து சந்தைக்கு வர மாட்டாங்க, கொடுத்துட்டு போயிடுவாங்க.
கயத்தை கீழே போட்டு கூட கறக்கலாம்.
இங்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் அடுத்த வாரம் வந்தீங்கனாலுமே வந்து அந்த மாடை வந்து கொடுத்துக்கலாம். கேரண்டியோடு தருவாங்க. மாடு தரமான நாட்டு மாடு கிடைக்குங்க.
ஆ,
அவ்வளோதாங்கண்ணா.
அது நம்மளுதாங்கண்ணா.
இது ஒன்று இருக்கு.
இது இந்த இந்த மாடு நம்மளுக்கு தானுங்க.
சரிங்க.
இது கண்ணு காலக்கண்ணுங்க.
காலக்கண்ணு. சரிங்க.
ஆமாம், கறவை ரெண்டு, சாயங்காலம் காலையில் ரெண்டரை வருங்க.
ஓகேங்க.
போடும் ஒரு நாற்பது ரூபா விலை சொன்னங்க.
சரிங்க.
நாலரை லிட்டர் பால் வரும்.
சரிங்க. இது எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
ரெண்டா நீத்துங்க. இந்த பல்லு புதுவாயிங்க.
ரெண்டாவது ஈத்து. சரிங்க.
ரெண்டா நீத்து பல்லு புதுவாயிங்க.
பல்ல வந்து சரி சரிங்க. ஆ ரெண்டாவது ஈத்து.
ஆ, ரெண்டா நீத்து. ஆமாம், இது லேசாக கால் அணையணும். ஆமாம், கவுரு வச்சா கம்முன்னு சாமி மாதிரி நின்றுக்குங்க.
லேசாக கால் அணைக்கணும். சரிங்க.
கண்ணு பாருங்க, காலக்கண்ணு அருமையான கண்ணு.
பால் எத்தனை லிட்டர் கறக்குங்கண்ணா?
நம்மளுதான் ரெண்டரை ரெண்டு கண்ணு நாலரை லிட்டர் வரும்.
நாலரை லிட்டர்.
ஆமாம், அது கொஞ்சம் கூட குறையாது.
காலையில். சரிங்க. காலையில் ரெண்டு லிட்டர், சாயந்தரம் ரெண்டு.
விலை நாற்பதாயிரம் தான் விலை சொன்னேன்.
நாற்பது ரூபா சொல்கிறாங்க.
ஆமாம், அனுசரித்து கொடுக்குறேன்.
அனுசரித்து வாங்கிக்கலாங்க.
இது ஈத்தங்கண்ணா?
ரெண்டா நீத்துங்க.
ரெண்டாவது ஈத்துங்க.
இப்படி பண்ணிக்கிட்டு அப்புறம் அப்புறம் ஓடுறீங்களா? அந்த மாதிரி
இந்த மாடை வேணுங்கிறீங்க நம்ம அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அஞ்சு மாடு கொடுத்துருக்காரு பழைய கோட்டை மாட்டு சந்தைக்கு.
தோட்டத்தில் என்ன ஏழு எட்டு மாடு நல்ல நல்ல மாடு இருக்குதுங்க.
வீட்டில் நம்ம அண்ணன் வந்து தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏழு மாடு இருக்குங்களா?
ஆ, நான் தோட்டத்தில் ஏழு மாடு இருக்குதுங்க.
தோட்டத்தில் ஏழு மாடு இருக்குது. வேணுங்கிறீங்க வந்து.
சென மாடு அஞ்சு, கண்ணு மாடு ரெண்டு இருக்குது.
சரிங்க.
இங்கே ஒரு அஞ்சு மாடு மட்டும் தான் கொண்டு வந்தேங்க.
சரிங்க. சரிங்கண்ணா. ஓகேங்க.
நான் வாரந்தோறும் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறேங்க. எல்லா
ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து.
மாவட்டத்துக்காரருக்கும் அனுப்பிக்கிட்டு இருக்கிறேன்.
பதினாறுலேருந்தே கொண்டு வந்துட்டுருக்கீங்க.
சரி சரிங்க.
ஆமாங்க, சந்தை கூட நாள்லேருந்து பழைய கோட்டைக்கு நீக்கமாக நடக்கும். ஞாயிற்றுக்கிழமைண்டா கொண்டு வந்துடுறேங்க.
ம்.
கேரண்டியோடு கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், தப்பு இருக்கக்கூடாது.
சரிங்க.
குழந்தை பாலுக்கு மாடு எடுத்துகிட்டு போகிறாங்க.
அதான் அதாங்க. ஆ
அதனால கேரண்டியோட கொடுக்குறோங்க. அப்படி சென மாட்டை கொடுத்து அங்கே போய் கண்ணு போட்டு பால் குடிக்கிறாலும் கொண்டாந்து விட்டு உடனே நீ வேறு மாட்டை எடுத்துகிட்டு போக சொல்லிடுவோம்.
சரிங்க. சரி சரிங்க சரிங்க.
ஆமாம் ஆமாம். கண்ணு மாடு வந்து கறந்து காட்டே பிடிச்சிட்டு போகலாங்க.
ஆமாங்க.
தோட்டம் வர்றவங்க ஒரு நாள் ரெண்டு வேளை கறந்து பார்த்து அவங்கள அனுப்பிவிடுவோங்க. அந்த காலத்து நான் எட்ட கட்டு குழந்தை கட்டு
நம்மகிட்ட மாடு வேணுங்கிறீங்க பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணங்கிட்ட வந்து வீட்டிலேயே அங்கேயே இருந்து மணியூர்லேயே இருந்து வாங்கிக்கலாம்.
மணியனூர் கந்தம்பாளையம். ஆமாம்.
இருந்து நீங்கள் காலையிலையும் சாயந்தரம் பால் கறந்து இருந்து பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம்.
ஆ எடுத்துகிட்டு போகலாங்க.
கேரண்டியோட பா மாடு வந்து வாங்கி வந்துட்டு போகலாங்க.
ஆமாம், மாடு அனுப்பிவிட்றோங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கிடைக்கும்.
மாட்டில் தவறுனா உடனே மாடு மாற்றி கொடுத்துருவோங்க.
மாட்டில் ஏதாவது நிறைய மிஸ்டேக் இருக்குது அப்படின்னாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனே மாற்றி கொடுத்துட்றாரு.
ஆ மாடு மாற்றி தந்துடுவோங்க.
நம்ம அண்ணா இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பண்ணிகிட்ருக்காரு.
சின மாடு எடுத்து வரவங்க ஒரு சிலர் வந்து அங்கே போய் கண்ணு போட்டு கொஞ்சம் பாலுக்கு நெவருதும்பாங்க. வேணாங்க, நீ கொண்டாந்து விட்டு வேறு மாட்டை எடுத்துகிட்டு போனால் அனுப்பிவிட்ருவோங்க. ஏன்னா வீட்டு பச்சு வீட்டுக்காக பால் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆமாங்க.
அதனால நம்ம வந்து நம்ம சிறு பையன்லேருந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல முறையில் இருக்கணுங்க.
சரிங்கண்ணா. சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி, வணக்கங்க. ஆ
நன்றிங்க, தேங்க்ஸ்ண்ணா. இந்த மாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேர்மலையிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டாவது ஈத்து. இது வந்து ஒரு நேரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு லிட்டர் கறக்கும். காலைல மூணு லிட்டர், சாயந்தரம் மூணு லிட்டர் கறக்கும். முன்ன பின்ன கொஞ்சம் சேர்ந்து வரும் பால். ஒரு டைம் அதிகமாக வரும், ஒரு டைம் கம்மியாக வரும். இது வந்து ரெண்டாவது ஈத்து. மாடு நல்லா தெளிவாக இருக்குது. கன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா காளைக்கன்று. கன்று போட்டு இந்த அது மாதிரி கன்று. நான் கன்று போட்டு எத்தனை நாள் ஆகுது? ஒரு வாரம் ஆச்சு. நம்ம அண்ணன் தான் கொடுத்துருக்காரு, கார்த்திக்னு சொல்லிட்டு சிவன்மலையிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது ஈத்தாங்கண்ணா.
ரெண்டாவது இதுங்கண்ணா.
நல்ல பல்லு நாலு பல்லு போட்டிருக்கு.
பல் நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு போட்டிருக்கு. நல்லா அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணாலும் கறந்துக்கலாங்க.
அன்னைக்கு வேண்டியது இல்லைங்க. பொம்பளை பொம்பளை யார் வேணாலும் கறந்துக்கலாம்.
நல்லா தெளிவான மாடு தான், சொல்லி சுத்தமுள்ள மாடு. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து மூணு லிட்டர், சாயந்தரம் மூணு லிட்டர் வந்து கறக்கும். நாலு நாலு பல்லு போட்டிருக்குங்களா? நாலு பல்லு போட்டிருக்கு.
நாலு பல்லு.
ரெண்டாவது ஈத்துங்க.
ரெண்டாவது காலக்கண்ணுங்க.
ரெண்டாவது ஈத்து கிடாரி கன்றுங்களா? காலை காலை காளைக்கன்று போட்டிருக்கு. ரேட் என்ன ரேட்டுன்னு சொல்லிடுங்க.
ரேட் அறுபது ரூபா சொல்லுங்க, அனுசரிச்சு கொடுக்கலாங்க.
ரேட் வந்து அறுபது ரூபா சொல்கிறாங்க, அனுசரித்து கொடுக்கலாங்க. நம்ம அண்ணன் பார்த்திங்கன்னா காங்கேயா கா காங்கேயத்துக்கு பக்கத்தில் சிவன்மலை அங்கே வந்துக்கிறாங்க. நாட்டு மாடு வேணுங்கிறீங்க வந்து இந்த நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம அண்ணன் பேர் கார்த்தி. ஆனால் உங்கள் ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லிடுங்கண்ணா.
நான் nine five double zero five double zero double nine ஃபைவ்ங்கண்ணா.
Nine five double zero five double zero double nine five.
ஆமாங்க.
நான் இந்த மாடு வேணுங்கிறீங்க பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாடு வந்து பழைய கோட்டை மாடு சந்தையில் இருக்குது. சீக்கிரம் வாங்கி. இன்றைக்கி முகூர்த்த நாளுங்காட்டி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. இல்லை அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து சேல்ஸ் ஆகிருக்கும். நல்ல மாடு, குழந்தை பாலுக்கு வேணுங்கிறீங்க வாங்கிக்கலாங்க. கன்று வந்து கிடாரி கன்று, காளைக்கன்று. மாடு வந்து நல்லாயிருக்கு, நல்லா தெளிவாக இருக்குது. கால் அணக்கணதில்லை. லேடிஸு வயசானவங்க யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம். குழந்தை பால் குழந்தைங்க வாங்கிக்கலாங்க. வேணுங்கிறீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுங்க. Thank you.
எங்கே வந்துக்கிறீங்க? நீங்கள் எங்கேருந்து வந்துக்கிறீங்க? எந்த ஊருங்க?
எடப்பாடி.
எடப்பாடி. உங்கள் பேருங்க?
துரைசாமி.
எடப்பாடியிலேருந்து வந்துக்கிறாங்க. நம்ம அண்ணா, நம்ம ஐயா பேர் வந்து துரைசாமி. பழையக்கோட்டை மாடு சந்தைக்கு வந்துருக்காரு. மாடு வந்து ஒரு மாடு கொண்டு வந்திருக்காரு. இந்த மாடு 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 இது நம்ம கண்ணுங்களா?
காலக்கண்ணு போட்டு ஏழு நாள் ஆகுது.
மா ஆமாம், இது நம்மளோட மாடு. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா காலக்கண்ணு போட்டிருக்கு. காலக்கண்ணு போட்டு ஏழு நாள் ஆகுது.
ஏழு நாள் ஆகுது.
எத்தனாவது ஈத்துங்க?
ரெண்டாம் நேற்று.
ரெண்டாவது ஈத்துங்க. இது வந்து ரெண்டாவது ஈத்து. பல்லு எத்தனை போட்டிருக்குங்கண்ணா?
கடை முடச்சிக்கிடுச்சு.
பல்லு வந்து மொ என்ன முளைச்சிச்சுங்களா?
ரெண்டாவது கண்ணு கடை முடச்சிக்கிடுச்சு.
கடை வந்து முளைச்சிச்சு. ரேட்டு வந்து பா பா ரேட் என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறேன்.
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து வாங்கிக்கலாங்க. பல்லு வந்து போ பல்லு வந்து போட்டு கடை முளப்பு கல் பல்லு சேர்ந்துக்குச்சு.
கடை முளப்பு சேர்ந்துக்கிடுச்சுன்னா வந்துருச்சு.
பல்லு வந்து சேர்ந்துக்குச்சு. நேற்று எத்தனை லிட்டர் கறக்குங்க?
ரெண்டு நேரம் ஒரு நாலு வரும்.
ரெண்டு காலையில் ஒரு ரெண்டு லிட்டரு, சாயந்தரம் ஒரு ரெண்டு லிட்டரு கறக்கும். ரெண்டாவது ஈத்து மாடு
எப்படி ரெண்டு நேரம் மூணு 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 கட்டி நாலு வரும், மூன்றரை கட்டி வரும்.
மூ மூன்றரை மூன்றரை கட்டியே வருங்க.
ரெண்டு ஒன்றரை.
பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா உங்கள் பேர் துரைசாமிங்களா? துரைசாமி எடப்பாடியிலேருந்து வந்துருக்காரு. அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
தொண்ணூத்தெட்டு அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அறுபத்தி ஏழு முந்நூற்றி அறுபத்தெட்டு.
தொண்ணூற்றி எட்டுங்க அறுநூற்றம்பத்தஞ்சு அறுநூற்றம்பத்தஞ்சுங்க அறுபத்தி ஏழுங்க முந்நூற்றி அறுபத்தெட்டு. நம்ம ஐயா வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாடு வேணுங்கிறீங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இது பழையக்கோட்டை மாடு சந்தையில் இருக்குது. இதுவோ உங்கள்கிட்ட மாடு இருக்குங்களா?
இப்போ இன்னொரு மாடு காலை கண் போட்டு வீட்டில்.
இன்னொரு மாடு இருக்குதுங்க. காலைல இன்றைக்கி காலையில் கன்று போட்டிருக்க மாட்டிருக்கு, அதனால் கொண்டு வரல. ரெகுலராக வருவார். வேணுங்கிறீங்க வந்து வாங்கிக்கலாங்க. Thank you.
சந்தையில் முதல் மாடு சேல்ஸ் ஆயிருக்கு. அதற்கான பூர்த்தியானது நடைபெற்றுட்டு இருக்கு.
ஒரு மாடு சேல்ஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாட்டுக்காரங்களுக்கு வந்து மாட்டுக்கு மா மாடு வாங்குறவங்களுக்கு பூசை பண்ணி மாலை போட்டு சாமி கும்பிட்டு பிடிச்சி தருவாங்க. வாங்குறவங்க நல்லா இருக்கணும், விற்கிறவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு.
இங்கே பாரு காம்பு அட்டை காம்பு. இங்கே பாருங்க, ஜெய்சான்ஸில் இருக்கக்கூடிய மாடு காம்பு சரியான காம்பு.
மோச குட்டியாட்டு இருக்குது.